வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. தமிழ் ஆட்சி மொழியாக திகழும் பிற நாடுகள் அப்படின்னு 2022 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இதற்கு ஆன்சர் 9ஆம் வகுப்பு பழைய புத்தகத்துல உலகளாவிய தமிழர்கள் அப்படின்ற சாப்டர்ல இதை கொடுத்துருக்காங்க பாருங்க. Ilangai, Singapore, Malaysia. So option ஏவில் இருக்கு. பழைய புக்ல இருந்து நேரடியா கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்த கேள்வியா ஞான பச்சிலை என்று வள்ளலார் கூறும் மூலிகை எதுன்னு 2022 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்கான். அதுக்கு ஆன்சர் 9ஆம் வகுப்பு பழைய புத்தகத்துல நோய் தீர்க்கும் மூலிகைகள் அப்படின்ற சாப்டர்ல தூது வேலையை வந்து பாத்தீங்கன்னா சிங்கவல்லின்னு பேர் சொல்லுவாங்களாம். இத ஞான பச்சிலைன்னு வள்ளலார் போற்றுனாதாக இந்த பேராகிராஃப்ல கொடுத்துருக்காங்க. அப்போ இது பழைய புத்தகத்துல இருந்து டைரக்டா கேட்டிருக்காங்க, புரியுதுங்களா? அதுக்கு அடுத்த கேள்வியா பறவை இச்சொல்லுக்குரிய பொருளை கண்டறிந்து எழுதுக அப்படின்னு 2022 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இதுவும் 9ஆம் வகுப்பு பழைய புத்தகத்துல கடற்பயணம் அப்படின்ற சாப்டர்ல கடலுக்கும் மரக்கலங்களுக்கும் பேர் வந்து தமிழ் பேர் கொடுத்துருக்காங்க. அதுல வந்து பாருங்க, இதோ இருக்கு பாருங்க பறவை அப்படின்னு. ஸோ இதுவும் டைரக்டா பழைய புக்ல இருந்து கேட்டிருக்காங்க. இதே மாதிரி பண்டைய கால துறைமுக நகரங்கள் பற்றி கூறும் நூல் எது அப்படின்னு 2022 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா 9th old புக்ல கடற்பயணம் அப்படின்ற சாப்டர்ல பட்டினப்பாலை அப்படின்னு தெளிவா கொடுத்து வச்சிருக்காங்க. இதே மாதிரி 2022 குரூப் 4 எக்ஸாம்ல 9ஆம் வகுப்பு புதிய மற்றும் பழைய புத்தகத்துல இருந்து நேரடியா 20 கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதற்கான புக் குரூப்போட உங்களுக்கு ஒரு PDF ready பண்ணியிருக்கேன். இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. அடிஷ்னலா வந்து பாத்தீங்கன்னா கடந்த 10 வருஷத்துல 9ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்துல எவ்வளோ கேள்விகள் குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க அப்படின்றத அனலைஸ் பண்ணி ஒரு டேபிள் கட்டி கொடுத்துருக்கேன். அதை கண்டிப்பா நீங்க பார்த்தாதான் உங்களுக்கு தெளிவா புரியும். முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. பிடிக்கலனா ஒன்றும் பிரச்சனை இல்லை, டிஸ்லைக் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் குரூப்புக்கு 2 லிங்க்கும் வாட்ஸ்அப் சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளுடைய நோட்ஸு டெஸ்ட் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். சார் என்கிட்ட வந்து டெலிகிராம் ஆப்பே இல்லை, ஒன்லி வாட்ஸ்அப் மட்டும் தான் சார் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்க, 9442430457. இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வாரோம். நான் வந்து குரூப் 4 எக்ஸாம் படிக்கிறேன் சார், நான் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், வேலைக்கு போயிட்டு வந்து ஒரு ஷார்ட் டைமில் தான் வந்து எக்ஸாம் படிக்கிறேன், இந்த மாதிரி ஆண்கள் பெண்கள் சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க 100க்கு 100 வாங்குறதுக்கு எந்தவித கோச்சிங் சென்டரும் போகாம வீட்லயே படிக்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், அனலைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ நான் படிக்கிறேன் சார், குரூப் 4 படிக்கிறேன், 100க்கு 100 வாங்கணும், தமிழ் புக்கில் ஃபஸ்ட்டு எந்த புக்கு படிக்கலாம் அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, நான் சொல்கிறது முதல்ல 9ஆம் வகுப்பு புதிய மற்றும் பழைய தமிழ் புக்கை படிங்க அப்படின்னு சொல்லுவேன். ஏன் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த 10 வருஷம் குரூப் 4 கொஷினை அனலைஸ் பண்ணி பார்க்கையில மினிமம் 20 கேள்விகள் ரெகுலராக கேட்குறாங்க. நீங்களே பாருங்களேன், 2016 குரூப் 4ல 9ஆம் வகுப்புல 30 கேள்வி கேட்டிருக்கான். இதுக்கெல்லாம் ப்ரூஃப் இருக்குதுங்க, புக் ப்ரூஃபோடு இருக்கு, சரியா? அதுக்கப்புறம் 2018 குரூப் 4ல 22 கேள்வி, 2019 குரூப் 4ல 23 கேள்வி, அதுல 9 கேள்வி புது புக்ல இருந்து கேட்டிருக்கான். அதாவது 2019 எக்ஸாம் போது 9th new book வந்து இருந்துச்சுங்க, சரிங்களா? அப்போதான் புதுசு, நிறைய பேர்கிட்ட புக்கு இல்லை, PDF தான் இருந்துச்சு. அந்த காலகட்டத்திலேயே புது புக்கில் இருந்து 9 கேள்வி டைரக்டாக கேட்டிருந்தாங்க, புரியுதுங்களா? அதுக்கு அடுத்ததான் இப்போ லாஸ்ட்டாக 2022 குரூப் 4 எக்ஸாமில் 20 கேள்வி வந்து 9th new and old புக்கில் கேட்டிருக்காங்க. அதில் ஓல்டு புக்கில் 4 கேள்வி டைரக்டாகவும் மீதிலாம் புது புக்லேயே கேட்டிருக்காங்க. ஆல்ரெடி நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம், 2023 குரூப் 3A exam நடந்துச்சு. அதுவும் குரூப் 4 சிலபஸ்ன்னு சொன்னோம் இல்லையா? அதில் 21 கேள்விகள் கேட்டிருந்தாங்க. அதற்கான புக் ப்ரூஃபும் கொடுத்துருந்தோம். பார்க்காதவங்க போன வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க, தெளிவாக புரியும், சரிங்களா? ஸோ அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, கடந்த 10 வருஷமா 9ஆம் வகுப்பு புத்தகத்துல இருந்து மினிமம் 20 கேள்விகள் கேட்குறாங்க அப்படின்றது தெளிவா தெரியுது. நான் என்ன பண்ணியிருக்கேன், 2022 குரூப் 4 எக்ஸாம்ல இந்த 20 கேள்வி எந்த ஏரியாவில இருந்து கேட்டிருக்காங்கன்றத புக் ப்ரூஃபோட PDF ready பண்ணியிருக்கேன். ஒரு 2 கொஸ்டின் பார்த்துட்டு இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்துடலாம், சரிங்களா? இங்க பாருங்க, ஈவேராவுக்கு பெரியார் என்ற பட்டமும் தெற்காசியாவின் சாக்ரடீஸ் என்ற பட்டமும் எப்பொழுது எங்கு எப்பொழுது வழங்கப்பட்டது அப்படின்னு 2022 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் எங்க இருக்குன்னா, நான் வந்து சாப்டர் தான் சொல்றேன், புக் பேஜ் சொல்லலை. ஏன்னா என்கிட்ட இருக்கிறது வேற ஒரு பேஜ் இருக்கும், உங்ககிட்ட இருக்கிறதுல வேற ஒரு பேஜ் இருக்கும். அதனால 9th new book எடுத்துக்கிட்டீங்கன்னா பெரியாரின் சிந்தனைகள் அப்படின்ற சாப்டர் எடுத்துக்கோங்க. அதுல தெரியுமா அப்படின்னு ஒரு கலர் பாக்ஸ் கொடுத்துருப்பான். அதுல பாருங்க, 1938 நவம்பர் 13 சென்னையில் நடைபெற்ற பெண்கள் மாநாட்டில் ஈவேராவுக்கு பெரியார் என்ற பட்டம் வழங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டான். இங்க என்ன கேள்வி கேட்டிருக்கான், எந்த இது பாருங்க, பெரியார் என்ற பட்டம் வந்து எப்போ எங்க வழங்கினாங்கன்னு கேட்டாங்க. எங்க பாருங்க, 1938 நவம்பர் 13. ஸோ இது ஆப்ஷன் சி தான் சரியானது தெரிஞ்சு போச்சு. யுனெஸ்கோ மன்றம் பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்து வச்சிருக்கான். இங்க பாருங்க, 27/6/1970. ஸோ டைரக்டா இந்த பாக்ஸ்ல இருந்து தான் கொஸ்டினா கேட்டிருக்காங்க.
மோஸ்ட்லி நீங்க புத்தகம் படிக்கிறீங்கன்னா எங்கெல்லாம் கலர் பாக்ஸ் இருக்கோ அதெல்லாம் கொஸ்டின்ங்க, வேற ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். அதுக்கு அடுத்ததா வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது அப்படின்னு 2022 குரூப் 4ல கேட்டிருக்கான். நான் டைப் பண்ணி கொடுத்துருக்கேன், இது உண்மையான்றதெல்லாம் கேட்காதீங்க. உங்களுக்கு டவுட்டா இருந்தா ஒரிஜினல் கொஸ்டின் 2022 குரூப் 4 எடுத்து பாருங்க, இந்த கேள்வி இருக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எங்கிட்ட இருக்குதுன்னு கேட்டா தமிழ் விடு தூது 9th புக்ல, புது புக்ல தமிழ் விடு தூது அப்படின்ற சாப்டர்ல நூல் வேலையிலேயே கொடுத்துட்டாங்க. தமிழ் சிற்றிலக்கிய வகைகள்ல தூது ஒன்று, இது வந்து வாயில் இலக்கியம் சந்தி இலக்கியம் என்று வேறு பெயர்கள் அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டான். இவன் வாயில் இலக்கியம் தோ கேட்டு வச்சிருக்கான், அப்போ தூதுதான் அப்படியே டைரக்டா நூல்வேலிருந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, கல்வியில் சிறந்த பெண்கள். அது கொஷின் படிச்சுட்டு ஆன்சர் சொல்லணும். நான் கொஷின் படிக்காம ஆன்சருக்கு போயிட்டேன், சாரி. இங்க என்ன கொஷின் கேட்டிருக்காங்கன்னா, 8ஆம் வகுப்பு வரை படிக்கும் இளம் பெண்களுக்கு திருமண உதவி தொகை வந்து யாருடைய பேர்ல தமிழக அரசு வழங்குறாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் கல்வியில் சிறந்த பெண்கள் அப்படின்ற சாப்டர்ல மூவலூர் ராமாமிர்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கலர் பாக்ஸ் கொடுத்துருப்பா, அவங்க போட்டோலாம் கொடுத்துருக்காங்க. அதுல கடைசி பேராகிராஃப்ல அதை கொடுத்துருக்காங்க பாருங்க. தமிழக அரசு 8ஆம் வகுப்பு வரை படித்த இளம் பெண்களுக்கு திருமண உதவித்தொகை இவருடைய பெயரால் வழங்கப்படுகிறது. அப்ப மூவலூர் ராமாமிர்தம். அடடே, பாத்தீங்களா, டைரக்டா கேட்டிருக்காங்க. இதே மாதிரி பாருங்க, ஒவ்வொரு கேள்வியும் எந்த ஏரியாவில் எடுத்திருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக உங்களுக்கு பேஜ் நம்பர் கொடுத்துருக்கேன். சரிங்களா? ஏரியாவே ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்கேன். இதை விட எப்படி டீட்டெயிலாக சொல்றதுன்னு தெரியலப்பா. இதில் முக்கியமாக என்ன தெரியுங்களா, இவன் இந்த பாக்ஸு கலர் மட்டும் இல்லைங்க, பாக்ஸ் எங்கெல்லாம் இருக்கோ அதெல்லாம் ஒரு கொஸ்டினாக கேட்குறாங்க. அதுக்கு உதாரணம் பாருங்களேன், தேசிய நூலக நாள் தேர்வு செய்க அப்படின்னு கேட்டிருக்கான். அதுக்கு ஆன்சர் ஆகஸ்ட் 9வது நாள். சரிங்களா? இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் வகுப்பு புதிய புத்தகத்துல வீட்டுக்கு ஒரு புத்தகச்சாலை அப்படின்ற சாப்டர்ல கடைசியா கற்றவை கற்றபின் அப்படின்னு ஒரு பாக்ஸ் இருக்குதுங்க. அதுல இங்க பாருங்க, ரெண்டாவது காலத்துல ரெண்டாவது இதுல சீர்காழி ரா அரங்கநாதன் அவரின் பிறந்த நாள் வந்து ஆகஸ்ட் 9வது நாள். அன்னைக்கே வந்து தேசிய நூலக நாளாக கொண்டாடப்படுகிறதுன்னு சொல்லிட்டாங்க. அடாடாடாடாடா, பாத்தீங்களா? அப்போ பாக்ஸ் நீங்க ஒன்னா பாருங்க, ஒவ்வொரு கொஸ்டினும் மோஸ்ட்லி அந்த பாக்ஸ் கலர் பாக்ஸ்ல இருந்து தான் கொஸ்டின் கேட்டிருக்கான் அப்படின்றது தெளிவா தெரியுது. நான் ரெண்டாவது ப்ரூஃப் கொடுத்துட்டேன். அடுத்ததா 2022 குரூப் 8ல நடந்த கொஸ்டினும் இதே மாதிரி ப்ரூஃப் கொடுப்பேன். அதே மாதிரி 2022 குரூப் 2ல நடந்த கொஸ்டினும் கொடுக்க போறேன். உங்களுக்கு டவுட்டா இருந்தா எந்த ஒரு கொஸ்டின் வேணாலும் எனக்கு அனுப்புங்க குரூப் 4 லெவல்ல. இதே மாதிரி நான் வந்து 9th புக்ல இருந்து எத்தனை கேள்வி டைரக்டாக நான் ப்ரூஃப் காட்ட தயாருங்க. ஸோ இதுலேருந்து என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டால், நீங்கள் ஃபஸ்ட்டாக 9ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தை படித்து முடிச்சிருங்க. 20 கேள்வி உறுதி. சார் நான் பழைய புக்கு படிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை கேட்டால் நான் ஒரு விஷயம் சொல்ல போகிறேன். பட் அதுக்கு இன்னும் 2 ப்ரூஃப் காட்டுறேன்னு சொன்னேன் இல்லையா, அது எல்லாம் காட்டிட்டு உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இப்போதைக்கு புது புக்கு, அதுலேயும் கலர் பாக்ஸ் எல்லாம் படிச்சுட்டே வந்துருங்க. நான் அதை பற்றி டீட்டெயில், ஐ மீன் பழைய புக்கு படிக்கலாமா இல்லையா அப்படின்ற டீட்டெயில் தனியாக சொல்கிறேங்க. புரிஞ்சிடுச்சிங்களா? சூப்பர்ப்பா. சரி, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அதை சொல்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. இப்போ டெலிகிராம் குரூப்பில் சேர சொன்னேன் இல்லையா, அது கீழே வந்தீங்கன்னா இன்றைக்கான டெஸ்ட்டுக்கான லிங்க்லாம் இருக்கும். அதில் PDF PRDFன்னு இருக்கும். சரிங்களா? இந்த PDFக்கு நேராக ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போயிடும். நம்ம வெப்சைட் போயிட்டால் ஒன்றுமே இருக்காது. 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆயிடும். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த ப்ரூஃப்ல சந்திக்கலாம். Bye brother and sister.